உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைவருக்கும் வணக்கம்.
மீனராசி நண்பர்களே, 2024 பிறந்துருச்சு. நமக்கு இன்னும் நல்ல காலம் பிறக்கலையே, இந்த தை மாதமாவது நமக்கு நல்ல காலம் பிறக்குமா அப்படின்னு காத்துட்டு இருப்பீங்க. உங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல செய்தி என்னன்னு பார்த்தா, தை மாதத்துல இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல நன்மையான பலன்கள் நடைபெறும். ஏழரை சனி ஸ்டார்ட் ஆனாலும் கூட அதனுடைய தாக்கம் எல்லாம் குறைந்து ஒரு நல்ல பலன்களை மீனராசிக்காரர்கள் அனுபவிக்க போறீங்க. மீனராசிக்காரர்களுடைய நாயகன் முழுமையாக சுப கிரகமாக விளங்கக்கூடிய குரு பகவான். குரு பகவான் யாருன்னு பார்த்தா ஒரு ஆசிரியர் ஸ்தானத்துல இருந்து போதனை செய்யக்கூடியவர், நல்ல சிந்தனையையும் தன்னம்பிக்கையும் அறிவையும் தரக்கூடியவர். நவ கிரகங்களிலே முழுமையான சுப கிரகம்னு நாம சொல்லக்கூடியவர் குரு பகவான் தான். நமக்கு கல்யாணம் நடக்கிறதாக இருந்தாலும் சரி, வீடு கட்டுறதாக இருந்தாலும் சரி, எந்த விதமான சுப நிகழ்ச்சிகள் நடப்பதாக இருந்தாலும் சரி, குரு பகவானினுடைய பரிபூரண அருள் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட குருவினுடைய அம்சத்துல பிறந்த உங்களுக்கு இந்த தை மாதத்துல இருந்து எல்லாமே நன்மையாகவே நடைபெறும். இப்போ உங்களுடைய ராசியில ராகு பகவான் இருக்காரு. ராகு பகவான் ராசியில இருக்கிறது ஒரு பலம்தான். பொதுவாகவே ராசியில ராகு இருந்தா 7ஆம் இடத்துல கேது இருப்பாரு. இது ஒரு தோஷமாக இருந்தாலும் ஒரு வகையில யோக பலன்களையும் உங்களுக்கு அளிக்கும். ராகு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய இடம் மீன ராசி. மீன ராசி ராகு பகவானுக்கு நட்பு வீடு, நல்ல பலன்களை அளிக்கக்கூடிய ஸ்தானம். பொதுவாகவே இந்த ராகு கேது மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த மாதிரியான ஸ்தானங்கள்ல அமரும் பொழுது நல்ல பலன்களையே அளிப்பார்கள். அதனால ராகு பகவான் முழுக்க முழுக்க உங்களுக்கு நல்ல பலன்களையே அளிப்பார். உங்களுடைய ராசியிலேயே ராகு பகவான் இப்ப அமர்ந்திருக்கிறதுனால உங்களுக்கு மன தைரியம் அதிகமாக இருக்கும். எந்த செயலாக இருந்தாலும் துணிந்து செய்வீங்க. வெற்றியோ தோல்வியோ நமக்கான செயல்களை நாம செஞ்சே ஆகணும் அப்படின்ட்டு செய்வீங்க. அது கண்டிப்பா உங்களுக்கு முழுமையான வெற்றியை தரும். பல சோதனைகளையும் கஷ்டங்களையும் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. அது எல்லாமே படிப்படியாக குறையும். உடல் நலன்ல இருந்த பாதிப்புகள் எல்லாமே குறையும். அதே போல ரொம்ப நாட்களா உடம்பு சரியில்லாம இருந்து மருத்துவமனைக்கு போய் பல செலவுகள் எல்லாம் செஞ்சிட்டு இருப்பீங்க. இன்னும் அதற்கான தீர்வு உங்களுக்கு கிடைத்திருக்காது. இந்த தை மாதத்துல இருந்து அதற்கான தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். மருத்துவ செலவுகள் முற்றிலும் குறையும். உங்கள் உடல் நலனில் இருந்த பாதிப்புகள் படிப்படியாக குறையும். ஒரு முழுமையான ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ போறீங்க. ஒரு வகையில ராகு பகவான் நல்ல பலன்களை வழங்கினாலும் மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் தடுமாற செய்வாரு. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. உங்களுடைய சேர்க்கை நல்லபடியாக இருக்கணும். அதாவது நீங்க பழகுறவங்க, உங்க நண்பர்கள், உங்க கூட இருக்கிறவங்க இவங்க எல்லாருமே நல்லவங்களா இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதாவது கெட்ட எண்ணங்கள் இல்லை இந்த நெகட்டிவா பேசுறவங்க இது மாதிரி யாராக இருந்தாலும் அவங்க கூட சேராதீங்க. ஃபுல்லாக அவாய்ட் பண்ணிடுங்க. அது உங்களுக்கு முழுக்க முழுக்க நல்லது. நம்ம யாரு கூட சேர்ந்தாலும் யாரு கூட பழகுனாலும் அவங்களுடைய தாட்டு நமக்கும் கொஞ்சம் இருக்கும். அதாவது வைப்ரேஷன் நமக்கும் கொஞ்சம் ஏற்படும். அதனால உங்களை சுற்றி எல்லாம் நல்லவங்களாகவே வச்சுக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு நன்மையாகவே நடக்கும். அதாவது நீங்க ரொம்ப தடுமாறும் பொழுது, நீங்க மன கஷ்டத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கு உதவி செய்யற மாதிரி இருக்கணும். அதை விட்டுட்டு உங்களை நக்கல் நையாண்டி பண்றது, உங்களையே அவமானப்படுத்துறது, உங்களுக்கு பல கஷ்டங்களை தர்றது, இதெல்லாம் முடியாதுன்னு சொல்றது, இந்த மாதிரியான மனிதர்களிடத்திலிருந்து கொஞ்சம் விலகியே இருங்கள். மாணவ மாணவிகள் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா ராகு பகவான் ராசியில இருக்கும் பொழுது விளையாட்டுத்தனத்தை அதிகமாக ஏற்படுத்துவார். அதனால விளையாட்டுத்தனத்தை எல்லாத்தையுமே விட்டுட்டு உங்களுடைய படிப்புல முழுசா கவனம் செலுத்துங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படும். பணவரவு இந்த மாதத்துல உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். தொழில் வளம் மேம்படும். இந்த தை மாதத்துல இருந்து தொழில்ல ஒரு நல்ல மேன்மையான வளர்ச்சியை நீங்க காண்பீர்கள். அதாவது தொழில்ல ஒரே கஷ்டம், போராட்டம், இல்ல வருமானம் சரியா இல்லை, தொழிலே எனக்கு பிடிக்கல அப்படின்ற பட்சத்துல உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே இந்த தை மாதத்துல இருந்து படிப்படியாக குறைய தொடங்கும். அதுக்கு அடுத்தபடியா பார்த்தா ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்காரு, உங்களுடைய ராசியின் நாயகன். பொதுவாகவே குரு பகவான் 2, 5, 7, 9, 11 இந்த மாதிரியான ஸ்தானங்கள் அமரும் பொழுது முழுக்க முழுக்க நல்ல பலன்களையே வழங்குவார். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசியின் நாயகனாக இருப்பதால் கண்டிப்பாக மீன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் நல்ல பலன்களை வழங்கியே தீருவார். சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே இந்த தை மாதத்துல இருந்து உங்களுடைய வாழ்க்கையில நடைபெறும். அதாவது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இல்ல வீடு கட்டுறது, இல்ல வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரியான ஏதாவது ஒரு ஏற்பாடுகள் நீங்க பண்ணுனீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக முடியும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு முழுமையான வெற்றியை தரும். குருவினுடைய பரிபூரண அருள் ஆசீர்வாதம் தை மாதத்துல இருந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க கிடைக்கும். சனி பகவான் 12ஆம் இடமான விரயஸ்தானத்துல இருக்காரு. 12ஆம் இடமான விரயஸ்தானத்துல சனி பகவான் இருந்தாலும் கூட அது அவருடைய சொந்த வீடு. உங்களுக்கு லாபம் தரக்கூடியவரும் சனி பகவான் தான், விரயம் தரக்கூடியவரும் சனி பகவான் தான். ஆனா தை மாதத்துல இருந்து உங்களுக்கு மிகப்பெரிய கெடுபலன்கள் எல்லாமே நடக்காது. இதனால் வர பல கஷ்டங்கள் போராட்டங்கள் அனுபவிச்ச நீங்க இனி அதுல இருந்து கொஞ்சம் விடுபடுவீங்க. சனி பகவான் ஓரளவு உங்களுக்கு நற்பலன்களையே வழங்குவார். இந்த சனி பகவானினுடைய தாக்கம் குறைய சனிக்கிழமைகள்ல போய் சனீஸ்வர பகவான மனதார தரிசனம் பண்ணுங்க. வாரத்திற்கு ஒரு முறையாவது காகத்திற்கு உணவு வையுங்கள். உடல் ஊனமுற்றவருக்கு, ஆதரவற்ற நிலையில் உள்ளவர்களுக்கு உங்களால் முடிந்த அளவு உதவி செய்து வாருங்கள். இவ்வாறாக உதவி செய்து வந்தால் சனி பகவானினுடைய மனம் குளிர்ந்து உங்களுக்கு தர வேண்டிய கெடுபலன்கள் எதுவுமே நடக்காது. அதே போல ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க. மீனராசிக்காரர்கள் எல்லாருமே ஆஞ்சநேயரை வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு மன தைரியம், தன்னம்பிக்கை இது எல்லாமே பிறக்கும்.
உங்களை சுற்றி நெகட்டிவான எனர்ஜி இருந்தாலும் அது எல்லாமே உங்களை விட்டு விலகிவிடும். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதத்துல நான் என்ன மாதிரியான அறிவுறுத்தல் தரேன்னா, எதை பத்தியுமே கவலைப்படாதீங்க, மனசை அலைப்பாய விடாதீங்க. இதுக்கு முன்னாடி எது வேண்டுமானாலும் நடந்திருக்கட்டும், நீ எல்லாத்தையுமே விட்டுட்டு இனி நடப்பவை எல்லாமே நமக்கு நன்மையாகவே நடக்கும்னு முழுசா நம்புங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அந்த கடவுள்கிட்ட போய் முறையிடுங்க, எல்லாமே உங்களுக்கு நன்மையாகவே நடைபெறும். சில சமயங்கள்ல நீங்க ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிடுவீங்க, என்னடா வாழ்க்கை இது அப்படின்லாம் ஃபீல் பண்ணுவீங்க. அது எல்லாத்தையுமே கொஞ்சம் தள்ளி வச்சிடுங்க. இதனால நீங்க ஃபீல் பண்றதால உங்களுக்கு எதுவும் நடக்க போறதே கிடையாது. கொஞ்சம் பொறுமையா நிதானமா யோசிச்சா எல்லாமே உங்களுக்கு நன்மையாகவே நடக்கும். இப்ப வேணும்னாலும் மீனராசிக்காரர்கள் கஷ்டப்படலாம், ஆனா வருங்காலங்கள்ல ஒரு நல்ல பலனை மீனராசிக்காரர்கள் அனுபவிப்பீங்க. எல்லா விதமான அறிவும் ஆற்றலும் உள்ளவர்கள் மீனராசிக்காரர்கள். உங்களுடைய அறிவையும் ஆற்றலையும் சரியான முறையில பயன்படுத்தி மிகப்பெரிய பலன்களையும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் உங்களை தேடி வர்ற அளவு கிரகங்கள் உங்களுக்கு வழி செய்யும். அதனால இப்ப இருக்கிற நிலைமையை பத்தி நீங்க கவலையே படாதீங்க. கண்டிப்பா வருங்காலங்கள்ல எல்லாமே உங்களுக்கு நன்மையாகவே நடக்கும். அதே போல இப்ப இருக்கிற உழைப்பை விட கொஞ்சம் அதிகப்படியான உழைப்பை போடுங்க. அப்படி உழைப்பை போட்டா மட்டும்தான் இன்னும் அதிகப்படியான லாப பலன்களை ஈட்டலாம். கொஞ்சம் சோம்பேறித்தனமா இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு எதுவும் நடக்காது. அதாவது நார்மலா நீங்க செய்யற வேலையை விட இன்னும் கொஞ்சம் அதிகப்படியாகவும் கவனமாகவும் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வேலையிலேயே நல்ல ப்ரமோஷன், இன்கிரிமெண்ட், வருமானம் இது மாதிரியான கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இந்த தை மாதத்துல உங்களுக்கு நடக்கும். ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையுடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது நல்லது. அப்படி இருந்து பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே நன்மையாகவே நடக்கும். அன்பான சகோதர சகோதரிகளே, நாம மறுபடி மறுபடி சொல்லக்கூடிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். கிரகங்கள் எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு மோசமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய எண்ணம், சொல், செயல், சிந்தனை இது எல்லாமே சரியான முறையில இருக்கணும். இது எல்லாமே சரியான முறையில இருக்கிற பட்சத்துல கண்டிப்பாக உங்களுக்கு நடப்பவை அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். கிரகங்கள் எல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு நாம சோம்பேறித்தனமா இருந்தா நமக்கு எதுவும் நடக்காது. அதே போல கிரகங்கள் எல்லாம் மோசமா இருக்குன்ட்டு நாம இன்னும் கவலைப்பட்டுக்கிட்டே ஃபீல் பண்ணிட்டே இருந்தா அப்பவும் எதுவும் நடக்காது. எப்படி இருந்தாலும் நாம உயர்ந்த எண்ணங்களோடு சரியான முறையில முயற்சி செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல் நமக்கு கிடைக்கும். அந்த தெய்வமே உங்களுக்கு முழுவதுமாக துணை நிற்பார். நீங்க கேட்கிறத இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு தந்தே தீரும். அதுக்கு அடுத்தபடியா பார்த்தா தை மாதத்துல இருந்து ஆத்ம பலம் தரக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல வந்துடுவார். இந்த சூரிய பகவான் லாபஸ்தானத்துல வரும் பொழுது கண்டிப்பாக இன்னும் பல அதிர்ஷ்ட லாபங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடைபெறும். சூரிய பகவானால என்ன மாதிரியான லாபங்கள் உங்களுக்கு நடக்கும்னு பார்த்தா திடீர் பணவரவு ஏற்படும். நீங்க கடனோ இல்லை ஏதோ உதவியோ கேட்டிருப்பீங்க, இதனால் வர உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கலாம். ஆனா இந்த தை மாதத்துல இருந்து அதற்கான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல அரசு வழிகள்ல பல சலுகைகளும் ஆதாயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். திடீர்னு அரசாங்க பதவி கூட உங்களை தேடி வரலாம். இந்த மாதிரியான ஒரு அரிய வாய்ப்பை அரசு கிரகமான சூரிய பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். இந்த தை மாதம் முழுவதும் லாபஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்கிறதுனால எல்லாமே உங்களுக்கு நன்மையாகவே நடைபெறும். அதே போல தினமும் அதிகாலையில சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. இந்த சூரிய நமஸ்காரம் பண்ணும் பொழுது உங்களுடைய உடலும் மனமும் பலப்படும். உங்களுடைய உடலும் மனமும் பலப்படும் பொழுது உங்களுக்கே ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி ஏற்படும். எது செஞ்சாலும் ஒரு புத்துணர்ச்சியோடு செய்வீங்க. அதுல முழுவதுமாக நீங்க வெற்றி அடைவீர்கள். கிரகங்கள் எல்லாம் சாதகமாகவே இருக்கு. மீன ராசிக்காரர்களுக்கு தை மாதத்துல இருந்து ஒரு நல்ல வழி பிறக்கும். அந்த வழியில நோக்கி நீங்க சரியான முறையில பயணிப்பீங்க. இனி உங்க வாழ்க்கையில எல்லாமே நன்மையாகவே நடக்கும். மேலும் மீன ராசிக்காரருடைய வாழ்க்கையில் சகல விதமான சந்தோஷங்களும் ஏற்பட எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.